ஸ்ரீசைலே தயாதிபாத்திரம் தீபத்யாதிகுணாம் யவும் யதீந்திரப்பிரவணம் வந்தே ரம்மஜாமாதரம் முனிம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்மயாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். பக்தாமிருதம் விஸ்வஜானோடமோதனம் சர்வார்த்தம் ஸ்ரீசடகோபவாக்மயம் சகசிரசாகோபனிஷத்சாமாஹம் நமாம்யகம் திராவிடவேதசாகரம். திருவழுதிநாடென்னும் திருக்குருகூர் என்னும் மறுவினியவன் பொருணல் என்றும் அருமறைகளந்தாதி செய்தான் அடியினையே எப்பொழுதும் சிந்தியாய் நெஞ்சே தெளிந்து ஏத்த பெருங்கீர்த்தி ராமானுச முனிதன் வாய்த்த மலர்பாதம் வணங்குகின்றேன். ஆய்த்தவரும் சீரார் சடகோபன் செந்தமிழ் வேதம் தரிக்கும் பேராத உள்ளம் பெற. எம்பெருமான் திருவருளாலே ஆச்சாரியன் அனுக்கிரகத்தாலே கடந்த இரு தினங்களாக நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழியினை ஒரு ஒரு பாசுரமாக நாம் படித்து அதனுடைய உள்ளார்ந்த அர்த்தங்களை அறிந்து கொண்டிருக்கிறோம். இன்று அதன் தொடர்ச்சியாக முதலாம் பத்து, முதலாம் பதிகம், இரண்டாம் பாசுரம். மணநக மலபர மலர் மிசை எழுதரும் மணனுணர் வளவினன் பொறியுணர் வவையிலன் இன உணர் முழுநலம் எது நிகழ் கழிவினும் இனநிலன் என்னுயிர் மிகுநரை இளனே. இதை இந்த பாசுரத்தை முதலில் பதம் பிரித்து அறிந்து கொள்வோம். மணன் அக மலம் அற மலர் மிசை எழுதரும் மணன் உணர்வு அளவு இளன் பொறி உணர்வு அவை இளன் இனன் உணர் முழு நலம் எதிர் நிகழ் கழிவினும் இனன் இளன் எனன் உயிர் மிகுநரை இளனே. மனதில குற்றங்கள் தோன்றும். எதனாலே? காம குரோதம் என்பதனாலே மனதின் குற்றங்கள் எல்லாம் நீங்க பின்பு மலர்ந்து மேலே எழுகின்ற மனத்தினுடைய யோக ஞானத்தினால் அறியப்படுகின்ற ஆத்மாவின் தன்மையை உடையவன் அல்லன் எம்பெருமான். இந்திரியங்களாலே கண், செவி, வாக்கு போன்றவற்றினாலே அறியப்படுகின்ற உலகத்துப் பொருள்களின் தன்மையினை உடையவன் அல்லன் எம்பெருமான். எதிர்வு, நிகழ்வு, இறப்பு என்றும் முக்காலங்களிலும் தனக்கு ஒத்தாரை இல்லாதவன், மிக்காரையும் இல்லாதவன் எம்பெருமான். ஞான ஆனந்தமயமாய் இருப்பவன். இத்தகைய எம்பெருமான் என்னுடைய சிறந்த உயிராவான் என்கின்றார் ஆழ்வார். அவனிடமிருந்து இந்த பொருள்களெல்லாம் உண்டாகின்றனவோ, அவனால் உண்டானவை பிழைக்கின்றனவோ, அழிவினை அடையந்து பிரளய காலத்திலே எவனை அடைகின்றனவோ அவனை அறிவாய், அவன்தான் பரம்பொருள் என்று மறைமொழி கூறியவாறே. உயிர்களின் தன்மையைக் காட்டிலும் இறைவனுடைய தன்மை வேறுபட்டிருக்குமன்றோ? இறைவனுடைய வேறுபட்ட தன்மையினை உணர்ந்து இன்புறுகின்ற இவ்வாழ்வாருடைய அனுபவ முறை இருக்கின்றபடி இப்படிப்பட்ட பொருள் வேறு இல்லை என்று அறிந்தால் அறியலாமன்றி இப்படிப்பட்டது இவ்வளவினை உடையது என்று அளவிட்டு அறிய முடியாதவன் இறைவன். கண் முதலிய உறுப்புகளாலே அறியப்படும் பொருள்களின் தன்மையன் அல்லன். எந்த இறைவனை உயிர் அறியாதோ, எந்த இறைவனை பூமி அறியாதோ, இப்படி இரு பொருள்களின் தன்மையிலும் இறைவன் வேறுபட்டவனாக இருக்கின்றான் என்கின்றார் ஆழ்வார். உப்புக்கட்டியானது உள்ளும் புறமும் உப்புச்சுவை உடையதாகவே இருப்பது போன்று இறைவனுடைய திருமேனியும் உள்ளும் புறமும் ஞானமயமாகவே இருக்கும். இம்முக்காலத்திலும் ஒப்பில்லாதவன் எம்பெருமான். அப்படிப்பட்ட எம்பெருமானை நாம் துதித்து உய்வோமாக என்பதாக இப்பாசுர விளக்கம் அமைகின்றது. இத்தோடு இந்த காணொலியை நிறைவு செய்கின்றோம். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம். எம்பார் திருவடிகளே சரணம்.